வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் அவிநாசி பத்து என்பது. இதை இயற்றியவர் அருணகிரிநாதர். இந்த பாடல் வந்து என்னோட உயிர் போகும்போது யமன் வருவதற்கு முன்னாடி மயில் மீது ஏறி என்னை கொண்டு போ அப்படின்ட்டு, மயில் மீது வந்து என் என்னை நீ கொண்டு போகணும் அப்படின்னு முருகர்கிட்ட வேண்டுற மாதிரி உள்ள பாடல் இது. முதல் பாடல். வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா அரோகரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே அரோகரா, முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் எந்த நரசே அரோகரா, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே அரோகரா. இது முதல் பாடல். இதன் தொடர்ச்சி நாளை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதில் பன்னிரெண்டு பாட்டுகள் உள்ளன. இதற்கு பேர் அவிநாசி பத்து என்பது. சேர்ந்து கேட்கும்போது மனசு அப்படியே குழஞ்சி போகும். இறைவனிடத்தில் அப்படியே நேரில் போய் ஐக்கியமாகிற உணர்வு தோணும் இதுக்கு. இதை எல்லோரும் சேர்ந்து பாடினாங்கன்னா இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.